So எல்லாரும் L N P renewable system சபா இருக்கோம். இன்றைக்கி நம்ம ship automation basics part நைன்டீனை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one to eighteen miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் நாங்கள் ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் ship automation basics part one to twenty two Tamil அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி பார்ட் நைன்டீனில் ஷிப் ஆட்டோமேஷனில் ரொம்ப முக்கியமான இன்ட்ரென்சிக் சேஃப்டியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ சேஃப்டி ப்ரொடெக்ஷனில் என்னென்ன டைப் இருக்குது, எப்படி நம்ம ஷிப்பில் இன்ஸ்டால் பண்ணணும், ஜீனர் பேரியர் எப்படி ஒரு டிஜிட்டல் சென்சாரில் பண்ணுறாங்க, ஐசோலேஷன் பேரியர் அனலாக் சென்சாரில் எப்படி பண்ணுறாங்க, ஓகேங்களா. அதுமே அதே மாதிரி ஒரு சென்சார் எக்யூப்மெண்ட் வந்து இருக்குது அப்படின்னா அது எப்படி வந்து ஹசார்டஸ் ஏரியாவில் பயன்படுத்தணும், இன்டர்நேஷ்னல் அப்ரூவல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷனில் நிறைய இடங்களில் நம்ம symbols, short forms and abbreviations use பண்ணுவோம். அது ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வீடியோவோட இந்த பாட்டை எஸ்பெஷலாக instruments, circuit breakers, connections, generators, transformers, fuses, circuit breakers, protection uh, monitoring relays, switches, relay contactors, units, divers இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இப்போது இந்த எக்ஸ்ப்ளோஷன் ப்ரொடெக்ஷன் எக்யூப்மெண்ட் சிம்பிள் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஷிப் இன்ஸ்டாலேஷனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய டைப் ஆஃப் ப்ரொடெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா flame proof enclosure, intrinsic safety, increased safety, non sparking, pressurisation, special protection. இது எல்லாமே வந்து நம்ம நார்மலாக வந்து நம்மளோட ஷிப்ஸில் இன்ஸ்டாலேஷனில் பயன்படுத்தக்கூடிய என்க்ளோஷர்ஸோட ப்ரொடெக்ஷன்ஸ், சரிங்களா. ஸோ இதில் வந்து ஹசார்டஸ் ஏரியா, நான் ஹசார்டஸ் ஏரியா ரெண்டு பிரிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரென்சிக்லி சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் தான் வந்து ஹசார்டஸ் ஏரியாவில் இருக்கும், ஓகேங்களா. நான் ஹசார்டஸ் ஏரியாவில் இன்ட்ரென்சிக் சேஃப்டி பேரியர்ஸ் இருக்கும், ப்ளஸ் கண்ட்ரோல் ரூம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். இப்போது ஒரு டிஜிட்டல் சென்சார் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பேசிக்கலாக வந்து ஹசார்டஸ் ஏரியாவில் சென்சாரை வச்சிடலாம். பட் வந்து இந்த ஜீனர் பேரியர் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து வேணும். அதில் நெகட்டிவ் வந்து ப்ராப்பராக நம்ம கிரவுண்டிங் பண்ணியிருக்கணும் டிஜிட்டல் சென்சார்ஸில். இது வந்து ஐஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ஸ், சரிங்களா, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ். அதுவே வந்து ஒரு அனலாக் சென்சராக இருக்குது அப்படின்னா, ஓகேங்களா, எக்ஸாம்பிள் ஒரு P T hundred analog sensor, hazardous ஏரியாவில் சென்சார் இருக்கலாம். பட் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அவுட்புட்டை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கு வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசோலேஷன் பேரியர்ஸை அதில் வந்து பயன்படுத்தியிருப்போம். ஸோ இந்த ஹசார்டஸ் ஏரியாஸில் மட்டும் இல்லாமல் இந்த இன்ட்ரின்சிக் சேஃப்டி பேரியர்ஸில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா எது மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா four to twenty milliamps transmitters, thermocouples, R T D, pressure flow and low switches, transmitters, smoke detectors, ஓகேங்களா, current to pressure converter, pressure to current converter, solenoid valves, proximity switches, infrared temperature sensors, potentiometers, L E D indicating lights, mechanical pickups. So இதே வந்து இன்டர்நேஷ்னல் IS ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியன் கண்ட்ரீஸில் நம்ம இந்த மாதிரி ஷிப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, அந்த ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணுவோம். கனடாக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, யூரோப் அண்ட் இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, யூஎஸ் அப்படின்னு சொல்லி அங்கே யூஸ் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்க்கான சில அப்ரூவல்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது.
நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், பேசிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு காண்டாக்ட் லிஸ்ட் கொடுத்துருக்கோம். நாங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் சொல்லிக் கொடுக்குறோம் with certification, Siemens, Allen Bradley, Delta P L Cs உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி ship automation, building automation, building management system ரிலேட்டடான பேசிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது அந்த கோர் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஜிசிசி கண்ட்ரிஸான கத்தர், ஓமன், சவுதி மாதிரி நாடுகள் நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கனாலும் நாங்கள் அது ரிலேட்டடான ட்ரைனிங் சர்டிஃபிகேஷன் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி EV பவரே இல்லாத ஒரு இடத்துல solar D C light system establish பண்ண நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய பயிர்களை காட்டு மிருகங்கள்கிட்ட நீங்கள் பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த இடங்களில் சோலார் யூஸ் பண்ணி நாங்கள் மின் வேலிகளை அமைச்சு தரோம். அதை வந்து சோலார் ஃபென்சிங்னு சொல்லுவாங்க. அந்த சோலார் ஃபென்சிங்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை நாங்கள் கிட்டாவே கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid அப்ளிகேஷனுக்கு தேவையான design, installation, testing, commissioning, consultancy, training support பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ACCESS CONTROL SYSTEM, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எனக்கு காண்டாக்ட் லிஸ்ட் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.